Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தகுந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. வாஸ்து முறைப்படி கட்டிய புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜுக்கு ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நூறு சதுர வீடுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல ஆயிரத்தி நூறு சதுர வீடுங்க. கிழக்கு வாசலுங்க, டூ பிஹெச்சுங்க, கார் பார்க்கிங் வசதியோட இருக்குங்க. போர் வசதி இருக்குங்க. வீட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. வீட்டோட விலை அறுபத்தி மூணு லட்ச ரூபாய் சொல்றாங்க. நீங்க உடனடி கிரயம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துறவங்க. வீட்டை நீங்க பார்க்கணுன்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு ஒரு கால் பண்ணுங்க. அவர் வீட்டை கூட்டிட்டு போய் காட்டுவாரு. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பாலா போற மெயின் ரோட்ல மெடிக்கல் காலேஜ் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப நேரஸ்டாக இந்த ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டை பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டோட விலை அறுபத்தி மூணு லட்ச ரூபாய். அதில் உங்களோட சொத்தை விற்கணும்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.